நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப்பை கொடுத்துட்டு இருக்கிறாரு. முதல்ல இதுவே ஒரு பொய். இவங்க அப்பாவே திருட்டு ரயில் ஏறி ஓடியாந்துட்டாரு. இவர் எங்க பிறந்தாரு? ஸ்டாலின் அவர்கள் சென்னையில தானே பிறந்தாரு. இவர் எங்க அங்க டெல்டால பிறந்தாரா? எதுவுமே தெரியாம வெத்து வாய் ஜவடாலே நீங்க பேசிக்கிட்டு இருந்தா, உண்மையான டெல்டாக்காரனா இருந்தா அந்த விவசாயிகளுக்கு ஓடி போயிருக்கணும். நீங்க ஏங்க இப்படி இவ்வளோ பேர் வயிற்றுச்சலை வாங்கி கொட்டிக்கிட்டு நீங்க நல்லா இருந்துருவீங்களா? நீங்க திருப்பி ஆட்சி நடத்திடுவீங்களா? இவர் என்ன சொல்றாரு, அடுத்து திமுக 2.0 அப்படின்றாரு. இங்க திமுக 1க்கே இங்க வந்து மக்கள் வெளி பிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. விவசாயிகள்லாம் வந்து என்ன கோடீஸ்வரர்களா? உங்களை மாதிரி 1000 கோடி, 30,000 கோடி, 50,000 கோடி பணத்தை வச்சுட்டு உட்காந்துருக்கவங்களா? சினிமா பார்த்து பார்த்துட்டு ரிவ்யூ போட்டுட்டு இருக்காங்க. பயிரை பார்க்க முடியல முதல்வரே, உங்களுக்கு படத்தை பார்க்க முடியுதான்னு சொல்லி நெட்டிசன்களாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க திமுக பத்தி பேச வேண்டியதானங்க, விசிகா பத்தி பேசணும். வாயை திறந்தாலே அதிமுக பாஜக அதிமுக பாஜக அதிமுக பாஜகன்னு தூக்கத்துல அப்படி தட்டி விட்டு எழுப்பினா கூட இப்படிதான் சொல்லுவீங்க போல இருக்கு. பயம் வந்துருச்சு. ஏன் வேங்கைவயலுக்கு திருமாவளவன் அவர்கள் போல, ஏன் வேங்கைவயலுக்கு ஸ்டாலின் அவர்கள் போல? அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்க வந்தா தக்காளி சட்னியா? திருமாவளவன் அவர்கள் வந்து பேரை வந்து விசிகான் இருக்கு, ஆனா திமுகவோட லெட்டர் ஹெட்ல தான் எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. எப்பா நீ அவரை பனையூருக்கு வரதுக்கு சொல்றீங்க, நீங்க வேங்கை வயலுக்கு போனீங்களா? நாங்குநேரியில ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வீடு புந்து வெட்டினாங்கல்ல, அதுக்கு நீங்க போனீங்களா?
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மகளிர் அணியைச் சேர்ந்த சமூக ஊடக மாநில அமைப்பாளரான சுமதி மேகவர்ணம் மேம் தான். மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், ஆக்சுவலாக நேற்றுக்கு வந்து என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடின்னு பிரம்மாண்டமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க மேம். அதில் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது ஒரே ஒரு வார்த்தை தான் சிம்பிளாக, அடுத்த வருஷம் 2026 நியூஸ் ஹெட்லைன்ஸில் நம்ம வேர்டு தான் வரப்போகுது, திராவிட ஆட்சி 2.0. இதை நான் ஆணவத்தில் சொல்ல கிடையாது, மக்கள் மீது நம்பிக்கையில் நான் சொல்கிறேன் இருக்கேன்.
ஆணவத்துல தான் சொல்றாரு அப்படின்றத அவரோட மனசுக்கே தெரிஞ்சிருச்சு. இந்த இவ்வளவு ஆணவம் வந்து ஆகக்கூடாது. சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்து மக்கள்லாம் பார்த்தாலே உங்களை குதூகலமா சந்தோஷமா முதல்வரே அப்படின்னு வந்து கை கொடுக்குற மாதிரி இருக்கவங்களே ஒரு தேர்தல் நெருங்குற போது எவ்வளோ ஒரு ஜாக்கிரதையோட எப்படி நடவடிக்கைகள் எடுப்பாங்கன்றதை பார்க்குறோம். ஏற்கனவே இவங்க இப்போ இன்னும் 6 மாதம் இருக்குது. 6 மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே இங்கே ஆட்சி எதுவுமே நடக்கலை, அரசு நிர்வாகம் நடக்கலை, தேர்தல் வேலையை மட்டும்தான் நீங்கள் திமுக பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பயம் வந்துருச்சு அப்படின்றது அப்பட்டமாக தெரியுது. இவர் என்ன சொல்றாரு, அடுத்து திமுக 2.0 அப்படின்றாரு. இங்கே திமுக 1க்கே இங்கே வந்து மக்கள் வெளி பிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. இதில் 2.0ன்னு வேற சொல்றாரு. இது என்னன்னா, இவருக்கு வந்து நியூஸ் படிக்கிறது இல்லை, நியூஸ் பார்க்கறது இல்லை, ஒன்லி சினிமா தான் பார்க்குறாரு அப்படின்றது நமக்கு கொஞ்சம் தெரிஞ்சிட்டு இருக்கு. இங்கே வந்து மழை நீரில் விவசாய பயிர்கள்லாம் அழிஞ்சு போய் விவசாயிகள்லாம் கதறிட்டு கிடக்குறாங்க. வேளாண் துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, லேசா முளைச்சிருக்குதுங்க, அதுக்கு போய் என்னங்க எவ்வளோங்கிறாரு. அடுத்து இவர் என்ன சொல்றாரு, முதல்வர் எங்க நடந்துச்சு, எங்க ஏதாச்சு, எங்க வந்துச்சு, அதெல்லாம் கிடையாது, எதிர்கட்சிகள் சும்மா சொல்றாங்க அப்படின்றாரு. உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு, அந்த விவசாயி வந்து பொய் சொல்லிட்டாங்கன்னு விவசாயிகளை அசிங்கப்படுத்துறாங்க. இப்படி நீங்க ஒட்டு மொத்தமா இன்றைக்கு எல்லாருக்கும் நீங்க எல்லாம் வயிறார சோறு திங்கிறீங்கன்னா அதுக்கு காரணம் அந்த விவசாயிகள் தான். அவங்கள வந்து இவ்வளோ அவமானப்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு ஆணவம் இருக்கும்.
லேசாக முளைச்சிருக்கும் அப்படின்றீங்க. அங்கே அந்த களத்தில் இருக்கிறவங்களாம் நீங்கள் விவசாயிகள்லாம் வந்து என்ன கோடீஸ்வரர்களா? உங்களை மாதிரி 1000 கோடி, 30,000 கோடி, 50,000 கோடி பணத்தை வச்சுட்டு உட்காந்துருக்கவங்களா? தாலியை அடமானம் வச்சு அந்த விவசாயத்துக்கு வந்து பண்ணுறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? பண்ணி அதுக்கப்புறம் அந்த காசு வந்ததுக்கப்புறம் எடுத்து தாலியை திருப்பிக்கலான்னு இருக்கிறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ அவ்வளோ பயிர் நாசமாக போச்சுல்ல, இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவா? யார் கொடுப்பா? லேசாக முளைச்சிருச்சுங்கிறீங்க. இத்தனை இத்தனை சாகுபடி இப்போ ஆகும், இந்த இடத்துல நம்ம அறுவடைக்கு ரெடி ஆயிரும், அதுக்குள்ளே நம்ம கொள்முதல் பண்ணணும், இந்த இடத்துல நெல் வராமல் மழை தண்ணி வராமல் இருக்கிறதெல்லாம் பண்ணணும், நெல்மணிகளை பாதுகாக்க இந்த இடத்துல குடோன் போடணும். இந்த ஒரு பிளானிங் கூட இல்லாமல் வேளாண் துறை அமைச்சர் வெக்கமே இல்லாமல் லேசாக முளைச்சிருக்கு அப்படிங்கிறீங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆணவமான ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு நீங்கள் வந்து 2.0 வரும் அப்படின்னு வந்து நீங்கள் கனவு கண்டுட்டு இருக்கிறீங்க. இப்போ வந்து திமுகல எல்லாரும் மும்முரமாக செஞ்சுட்டு இருக்க வேலை என்ன அப்படின்னா, அவரோட கூட்டணியில் இருக்கிறவங்களாம் சினிமா பார்த்து பார்த்துட்டு ரிவ்யூ போட்டுட்டு இருக்கிறாங்க. பயிரை பார்க்க முடியல முதல்வரே, உங்களுக்கு படத்தை பார்க்க முடியுதான்னு சொல்லி நெட்டிசன்களாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ப்ளூ சட்டை மாறன் மாதிரி இந்த கருப்பு சட்டை மாறன் அப்படின்னு சொல்லி இவங்களை போட்டு விட்டுறலாம் முதல்வரை. மாரி செல்வராஜின் படங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறேன், அது வந்து அவரோட மணிமகுடத்தில் இது ஒரு வைரக்கல், இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே Tamilnadu டில் தூய்மை பணியாளர்கள் திரும்ப போராட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. விவசாயிகளுக்கு இவ்வளோ பிரச்சனையா இருக்கு. பருவமழை ஆரம்பிச்சு இன்னும் அதுவும் அந்த அதுவே இயற்கைக்கே நம்ம மேலே இறக்கம் வந்துருச்சு. இவனுங்களே இந்த சாவல் செத்துட்டு இருக்கிறானுங்க இந்த திமுக ஆட்சியில, இவங்களை நம்மளும் கொடுமைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு புயலே அந்த பக்கம் ஓரமான வந்து போயிருச்சு. அடிச்சு இந்த தடவை நான் 2 நாள் பெஞ்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம நிலமை கவலைக்கூடமா இருந்திருக்கும். இந்த வடகிழக்கு பருவமழை இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. இதிலே 31 பேர் மரணம் அப்படின்னு சொல்லி KKSSR அவர்கள் வந்து ஒரு தகவல் தெரிவிச்சிருக்காரு. இது இல்லாமல் 489 கால்நடைகள், ஒரு 20,000க்கு மேலே கோழிகள் இதெல்லாம் இறந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி. நீங்கள் மனுஷ உயிருக்கே கவலைப்பட மாட்டாங்க, கால்நடைகளுக்கு கோழியை பற்றிலாம் அவங்க கவலைப்பட போகிறதில்ல. 31 உயிர்கள் இப்பயே வந்து பலியாயிருக்கு. இந்த பிரச்சனைலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ரோட்டில் பார்த்தீங்கன்னா பைக்கை நம்ம இப்படி ஓட்டிட்டு போனோம்னா பைக்கு தன்னை போல ரைட் எடுத்துக்கிட்டு போகுது. ரோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சின்ன பிள்ளைலலாம் விளையாடுவோம் தெரியுமா, பைக் ரேஸ்ன்னு சொல்லிட்டு இப்படி இப்படி இருக்கும், அதில் ஓட்டி பழகிறதுக்கு. அது மாதிரி நம்ம சென்னை வாசிகளுக்கு எல்லாருக்குமே வந்து ரோடு ரேஸ் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாரு முதல்வர் அவர்கள். ரோடு எல்லாமே இப்படி தான் இருக்குது. அது இல்லாமல் மழை பெஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில, வடிகால் பணிகள் நடக்கலை, கூவத்தை கூட நீங்கள் தூர் வரல. 2023 24, 24 25, 25 26 3 வருஷ பட்ஜெட்லேயுமே அடையாறு ஆறை வந்து நாங்கள் வந்து சரி பண்ணுவோம், கூவத்தை சரி பண்ணுவோம், கூவத்தை தூர்வாருவோம்னு 1500 கோடி. 24 25 அடையாறு வாய்க்காலை வந்து நாங்கள் வந்து தூர்வாருவோம், கூவத்தை தூர்வாருவோம், அந்த பணிகளை சரி செய்வோம்னு 1500 கோடி. 2025 26 பட்ஜெட்லையும் அதே அடையாறை தூர்வாருவோம், அதே கூவத்தை தூர்வாருவோம்னு 1500 கோடி. இந்த 1500 கோடியை வச்சு இங்கே சென்னையில் இருக்கிற ஏரி, குளம், கூவம் இதை தூர்வாரி இருந்தீங்கன்னாவே வர்ற தண்ணி வடிஞ்சு போய் நேராக கூவத்துல இருந்து ஓடி போயிருக்கும். இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, கூவத்தில் இப்போ 2 நாள் மழை பெஞ்சிச்சுன்னா யார் யாரெல்லாம் கூவத்து கரையோரத்தில் இருக்கிறாங்களோ கூவம் தண்ணி அப்படியே ஏறி ரோட்டில் அப்படியே வீட்டுக்குள்ள வந்துடுது.
கூவத்தை தூர் வார முடியல உங்களால். ஆனால் வருஷா வருஷம் பட்ஜெட்டில் 1500 கோடி 1500 கோடி 1500 கோடி ஒதுக்குறீங்க. அந்த பணம்லாம் எங்கே போச்சு? இப்படி ஒரு கேவலமான ஒரு நிர்வாகத்தை கொடுத்துட்டு மக்களுக்கு எல்லா வகையிலையும் பிரச்சனையை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் திமுக 2.0 அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்போ கிட்னியை பறி கொடுத்தவங்களாம் உங்களுக்கு ஓட்டு போடுவான்னு நினைக்கிறீங்களா? வீட்டில் பொம்பளை புள்ள கையை பிடிச்சிருத்தீங்களா அவங்களாம் ஓட்டு போடுவான்னு நினைக்கிறீங்களா? கவரிங் செயினை கூட போட்டுட்டு வெளியில வர முடியல. கவரிங் செயினாக இருந்தாலும் கழட்டி வாங்கி எடுத்துட்டு போறானுங்க. வாசல்ல கோலம் போடுறதுக்கு வர முடியல. 8 வயசு பிள்ளையிலேருந்து 80 வயசு கிழவி வரைக்கும் இன்னைக்கு பாதுகாப்பு கிடையாது. இப்படி பெண்கள் ஓட்டை நீங்கள் வாங்கிடுவீங்களா? இல்லை மாணவர்கள்ட்ட கல்வி கடன் தள்ளுபடின்னு சொன்னீங்க, பண்ணிட்டீங்களா? இன்னைக்கு காலேஜ் இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அரசு பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் லேப்டாப்பை நிறுத்திட்டீங்க, சைக்கிளை நிறுத்திட்டீங்க, நான் நேரத்துக்கான பாடப்புத்தகம் கிடையாது. அவங்களாம் அந்த பிள்ளைங்களை பெற்றவங்களாம் அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? எந்த வகையில் எந்த கேட்டகரியில் நீங்கள் ஓட்டு வாங்குவீங்க சொல்லுங்க? உங்களை நம்பி ஓட்டு போட்டாங்க பாருங்க திமுக காரங்க, உங்க தொண்டர்கள் அவங்களே கடுமையான அதிருப்தியில இருக்கிறாங்க. என்னடா இவங்க 30,000 கோடிங்கிற, ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தார்ல நிதியமைச்சர், அவர் சொன்னார் பாருங்க, மாப்பிள்ளையும் மருமகனும் சேர்ந்து 30,000 கோடி அடிச்சுட்டாங்கங்க, இதை எப்படி கணக்கில் கொண்டு வரது என்ன பண்ணுறது? அதனால தானே அவரை வந்து துறையை மாற்றி டம்மி ஆக்கி வச்சிருக்கீங்க. அது அவர் சொன்னது பொய்யினா அவர் அந்த துறையிலே நீடிச்சிருக்கணும்ல, இல்லை அவரை வச்சு ஒரு கேஸ் போட்டிருக்கணும்ல, நீங்க டெஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கணும்ல, யார் அந்த ஆடியோ வெளியிட்டது பொய்யின்னு? எதுக்கு கள்ள மௌனம் சாதிக்கிறீங்க? அப்போ நீங்கள் வந்து மேலே இடத்துல உட்காந்துக்கிட்டு அந்த குடும்பம், உங்கள் ஒரு ஒட்டுமொத்த குடும்பம், எனக்கு அப்புறம் என் புள்ள, அதுக்கப்புறம் உன் புள்ள, அடுத்து இன்பன் மாறனா இன்ப நிதி கூட கிடையாதுன்னா இன்பன் ஏதோ ஒரு பேரை மாற்றிருக்காங்க அவங்க, ஏதோ நியூமராலஜி பார்த்துருப்பாங்க போல இருக்கு, மாற்றி அது வரைக்கும் 4ஆம் தலைமுறை வரைக்கும் கொண்டு வந்திருக்கீங்க. ஆனால் அடிமட்ட தொண்டன் இன்னமும் போஸ்ட் ஓட்டிக்கிட்டே இருக்கணும், இன்னமும் உங்களுக்கு கொடி பிடிச்சிக்கிட்டே இருக்கணும், கோஷம் போட்டுக்கிட்டே இருக்கணும். அவங்க இருக்கிற அந்த ஓட்டு வீட்டுக்கு என்ன ஆகுது? தண்ணி வந்து மழை தண்ணி வீட்டுக்குள்ளே வர்றப்ப வாசலில் திமுக ஸ்டிக்கர் போட்டு ஸ்டாலின் படம் ஒட்டியிருந்தீங்கன்னா தண்ணி உள்ளே வராதா? அப்படியே வாசலோட திரும்பி போயிருமா? அப்படி பற்றி சத்தியசீலர்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கு ஓட்டு போட்ட திமுக கட்சியில் இருக்கிற தொண்டர்களும் உங்களால் பாதிக்கப்பட்டு கடுமையான அதிருப்தியில் இருக்காங்க. இப்போ நிச்சயமா அவங்களே உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்படி இருக்கப்ப எந்த தைரியத்தில் நீங்கள் 2.0ன்னு வந்து பேசுறீங்க அப்படின்னா, இன்னைக்கு தமிழக நிலைமை எப்படி தெரியுமா இருக்கு? நம்ம Tamilnadu டில் என்னடா என்ன பிரச்சனை நடந்தாலும் முதல்வர் என்ன இப்படி இல்லை இல்லை இல்லைன்னே சொல்றாரு. எப்படிதான் இந்த முதல்வருக்கு வந்து நம்மளோட நிலைமையை தெரிவிக்கிறது அப்படின்னா, தமிழக மக்களுக்கு இன்னைக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்கு. அது என்னன்னா, இன்னைக்கு Tamilnadu டில் என்னென்னலாம் நடக்குதோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் மாரி செல்வராஜ் கிட்ட கொண்டு போய் கண்டென்ட்டா கொடுத்து ஒரு படமா எடுப்பா அப்படின்னு சொன்னா உடனடியாக முதல்வர் போய் அங்கே பார்ப்பாரு. அப்படி மட்டும்தான் இன்னைக்கு Tamilnadu க்கு நிலைமை என்ன, நாட்டு நடப்பு அப்படிங்கிறத தமிழகத்தின் இன்றைய நிலை அப்படின்னு மாரி செல்வராஜ் ஒரு படம் எடுத்தா முதல்வர் உடனே அதை பார்ப்பாரு. முதல்வர் பார்வைக்கு நம்ம அப்படி மட்டும் தான் கொண்டு போகணும் அப்படிங்கிற நிலைமையை நீங்க உண்டாக்கி வச்சுக்கிட்டு நீங்க என்ன கேவலமா வந்து 2.1 பேசிட்டு இருக்காங்கன்றது வந்து ஒன்றும் புரியல.
மேம், ஆனால் இருந்தாலுமே அவர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறது என்னன்னா, பாஜகவும் அதிமுக கூட்டணி வந்து யாருக்குமே விரும்புறதில்லை, ஏன் அதிமுகவே விரும்புறதில்லை, எடப்பாடி பழனிசாமி Amithshsh அவற்றை கொண்டு போய் அடமானத்தை வச்சுட்டாரு தன்னோட கட்சியை அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு.
நீங்க வச்சிருக்கிறது திமுக மீட்டிங். திமுக மீட்டிங்லேயும் நீங்க போய் அதிமுகவையும் பாஜக மீது தான் பேசிக்கிட்டு இருப்பீங்களா? அப்போ உங்களுக்கு பயம் வந்துருச்சுல்ல.
எதுக்கு அப்போ பயத்தினால தானே பேசுறீங்க? நீங்கள் தான் டேய் நீங்கள் நான் வளரவே இல்லைடா, திமுக ADMK கட்சிக்காரனே ஓட்டு போட மாட்டான்டா, பாஜக கட்சிக்காரனே குழப்பத்தில் இருக்கான்டா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள கூட்டணியே ஜெல்லாகலடா, இவங்க நோட்டாக்கு கீழடா, இப்படிலாம் தானே சொன்னீங்க. அப்புறம் ஏங்க எங்களை பற்றி பேசுறீங்க? நீங்கள் திமுக பற்றி பேச வேண்டியதானங்க, விசிகா பற்றி பேசணும். வாயை திறந்தாலே அதிமுக பாஜக அதிமுக பாஜக அதிமுக பாஜகன்னு தூக்கத்தில் அப்படி தட்டி விட்டு எழுப்பினா கூட இப்படி தான் சொல்லுவீங்க போல இருக்கு. பயம் வந்துருச்சு. பயத்திலையும் பதட்டத்திலையும் நீங்கள் தொடர்ந்து அதிமுகவை பாஜகவை மட்டுமே தான் குறி வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அதிமுக யாருக்கிட்ட அடமானம் வச்சா உங்களுக்கு என்ன வந்துச்சு? நீங்கள் அதிமுகவோட பொதுச் செயலாளரா? இல்லை இல்லை, உங்கள் கட்சி திமுக தானே. உங்கள் கட்சியை நீங்கள் உங்கள் ஒட்டுமொத்த இந்த ஒட்டுமொத்த திமுக கட்சியே உங்கள் குடும்பத்தில் நான் தலைமுறை தலைமுறைக்கு எழுதி அடமானம் வச்சுட்டு உட்காந்துருக்கீங்களே, அப்போ நீங்கள் வந்து அவங்கள பற்றி பேசுறதுக்கு என்னங்க யோகிதை இருக்குது? இன்னைக்கு நாளைக்கு அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பையனை அடுத்த தலைவராக வருவார்? இல்லை இல்லை, யாரோ ஒரு கடைக்கோடி தொண்டனுக்கு வர்றதுக்கு அங்கே வாய்ப்பு இருக்குல்ல. பாஜக இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் தான் இருக்காரு, அதுக்கப்புறம் நாளைக்கு அவர் நயினார் பாலாஜி அவர்கள தலைவராக வருவார்? கிடையாதுங்க. யாரோ ஒரு கடைக்கோடி தொண்டன் அங்கே வருவாங்க. இன்னும் திமுகல ஸ்டாலினுக்கு அப்புறம் யார் தான் வருவாங்க? Udhyanidhi ஸ்டாலின் தான் வருவாங்க, வேற யாரும் வரமாட்டாங்க. புரியுதா? அப்படி இருக்கிற அடமானம் வச்சு கொத்தடிமை கூட்டத்தை வச்சு ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்கிற நீங்க ஜனநாயக முறைப்படி செயல்படுற கட்சிகளை பத்தி நீங்க பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? யார் அடமானம் வச்சது? அதை பத்தி பேச முதல்வருக்கு என்ன தகுதி இருக்கு முதல்ல?
மேம், ஆனால் அவருமே சொல்கிறது என்னென்னா, எஸ்ஐஆர்ன்ற ஒரு விஷயத்தை Tamilnadu க்குள்ளே கொண்டு வந்து பட்டியலினத்தோட ஓட்டெல்லாம் வந்து திருடிட்டு போயிடுறாங்க பாஜகவினர், திமுகவோட ஓட்டெல்லாம் வந்து பறிக்கிறதுக்கு.
எஸ்ஐஆர் அப்படின்னா வாக்காளர் திருத்தப்பட்டியல், திருத்தமான வேலை பார்க்கறது. உங்களுக்கு அதனால என்ன பிரச்சனை வரும்னா, செத்து போன ஓட்டெல்லாம் நீங்க வந்து கள்ள ஓட்டு போட்டுட்டு போயிருவீங்க. புரியுதா? இப்போ அந்த எஸ்ஐஆர் வந்துச்சுன்னா யார் யாரெல்லாம் இறந்தாங்களோ அவங்களோட அவங்க பேர்லாம் இதுலேருந்து கம்ப்ளீட்டாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு பூத்துக்கு பூத்துக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலே எங்களுக்கு இந்த பிரச்சனையை நாங்கள் ஃபேஸ் பண்ணோம். ஒரு பூத்துக்கு 50லேருந்து 100 ஓட்டுகள் வரைக்கும் இல்லை. முதல் தேர்தலில் ஓட்டு போட்டவனுக்கு எம்பி எலெக்ஷனில் ஓட்டு இல்லை. அவன் எந்த திருத்தமும் கொண்டு கொடுக்கல, ஃபார்ம் கொடுக்கலங்கிறான். யார் நீக்கினது? எதுக்கு நீக்கினீங்க? எப்படி நீக்கினீங்க? சொந்த வீட்டுக்காரனுக்கு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஓட்டு இருக்கு, அம்மாவுக்கு ஓட்டு இல்லை. அம்மாவுக்கு அப்பாவுக்கு ஓட்டு இருக்கு, பிள்ளைக்கு ஓட்டு இல்லை. எங்க போச்சு அந்த ஓட்டு? யார் நீக்குனது? நாங்கள் இது எல்லா பிரச்சனையும் ரைஸ் பண்ணி அப்போதைய மாநில தலைவர் Annamalai அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டே கொடுத்துருக்காரு, இது எப்படி வந்து ஒவ்வொரு பூத்துலையும் இவ்வளோ ஓட்டு குறையுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ADMK சேர்ந்த டி நகர்ல இருக்க சத்யா அப்படிங்கிறவர்களும் அவருக்கு ஓட்டு ஒரு இது வழக்கு போட்டிருக்காரு. என்னோட தொகுதியில 13,000 வாக்காளர்கள் வந்து நீக்கியிருக்காங்க, நான் வந்து 137 வாக்குல வந்து தோத்துருக்கேன். அப்ப அந்த 13,000 வாக்காளர்கள்ல வந்து நீங்க நீக்காம இருந்திருந்தா 137 வாக்குல அவர் தோத்துருப்பாரா? அப்ப நீங்க பண்ணது ஜனநாயக படுகொலையா இல்லையா? நீங்க இந்த ஜனநாயக படுகொலையை பண்ணுவீங்க, அதை வந்து நம்மளோட அரசியலமைப்பு சட்டமும் தேர்தல் ஆணையமும் பார்த்துக்கிட்டே இருக்குமா? நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி என்டைட்டி, அது வந்து அரசியலமைப்பு சட்டம் சாசனம் கொடுத்துருக்கிற ஒரு தனி நிர்வாகம். அதுக்கும் இங்க ஆட்சியாளர்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது பாஜக ஆட்சி பண்ணாலும் சரி, Congress ஆட்சி பண்ணாலும் சரி, அதோட வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் 16 முறை எஸ்ஐஆர் நடந்திருக்கு, 12 முறை வந்து Congress ஆட்சியில நடந்திருக்கு. அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க? இப்படி கதர்னீங்களா? திமுக ஆட்சியில என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எஸ்ஐஆர் வந்து கடைசியா வந்து 2004 நடந்திருக்கு. அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்னத்துக்குங்க அப்படி நடிக்கிறீங்க, வேஷம் போடுறீங்க? Congress ஆட்சி காலத்துல யூபியில வந்து கிட்டத்தட்ட 90 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க.
அப்பெல்லாம் அதை பத்தில பேசுங்க. ஏங்க ஊடுருவல்காரர்கள் வராங்க, இங்க ப்ரூஃபே இல்லாம டாக்குமெண்ட் இல்லாம உட்காந்துருக்கானா அவனுக்குலாம் வாக்காளர் அட்டை போட்டு கொடுக்கணுங்கிறீங்களா? உங்களுக்கு நம்ம India வை சேர்ந்த நம்ம வடக்குல இருக்கிற சகோதரர்கள் இங்க வந்தா வடநாட்டுக்காரனுக்குலாம் அவனுக்கு ஓட்டர் ஐடியா கொடுத்துருவாங்களா? அவன் வடநாட்டுக்காரனா இருந்தாலும் இந்தியர் தானே. உங்களுக்கு வடநாட்டிலேருந்து வர இந்தியர்கள் ஆகாது. ஆனா வெளிநாட்டில இருந்து வர அந்த பங்களாதேஷ்ல இருந்து வரவன், அந்த ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் வரவங்க, எங்கிட்ட இருந்தோ இது பண்ணி ஊடுருவி வந்து இங்க வந்து உட்காந்துருக்கவங்களாம் உங்களுக்கு உடன்பிறப்புகள், தொப்புள் கொடி உறவுகள், அவனுங்களுக்கெல்லாம் ஓட்டர் ஐடியா கொடுத்து நீங்க இங்க குடிமகனாக்கி உட்கார வச்சிருப்பீங்க. India ங்கிறது இந்திய குடிமக்களுக்கானது. இந்திய குடிமக்களுக்கு தான் அந்த பெனிஃபிட்ஸ் போகணும். இந்திய குடிமகன் தான் தேர்ந்தெடுக்கணும் இங்க யார் முதல்வர் ஆகணும், யார் பிரதமர் ஆகணுங்கிறத. வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து உட்காந்துருக்கிறவன் வந்து அதை முடிவெடுத்தானா நாட்டோட பாதுகாப்பு என்னங்க ஆகும்? இந்த ஒரு பேசிக்கான அறிவு கூட இல்லாம நீங்களா ஆட்சியில வந்து உட்காந்துருக்கிறீங்க. நீங்க இவ்வளவு பேச்சு பேசுறாங்க. அதுல ஒரு முதல்வர் சொல்றாரு, கருப்பு சட்டைக்காரர்கள் காவலுக்கு கெட்டிக்காரர்கள் அப்படின்றாரு. இதை கேட்டா திமுக காரங்களே குபுக்குன்னு சிரிச்சிருவாங்க. எப்ப காவலுக்கு பிரச்சனை வரதே கருப்பு சிவப்பு சட்டைக்காரங்களால தானே. நீங்க தான் வாக்குப்பேட்டி இதுக்கு முன்னாடிலாம் அந்த வாக்கு இது இருக்கும், துண்டு சீட்ல போடுறது, வாக்கு இதுல இருக்கும், அந்த சீட்ல இது பண்ணி போடுவாங்க, பெட்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து இப்போ 3 மணிக்கெல்லாம் அதை பூத்தை மூடிடுவாங்க. ஓட்டு போடலான்னு போனா எல்லாம் போட்டாச்சு கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு அனுப்பி விட்டுட்டு யார் யாரெல்லாம் ஓட்டு போடல எடுத்துவீங்களே திமுக குத்தி பேப்பரை மடிச்சு போட்டுருவாங்க உள்ள. நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க, நாங்களாம் என்ன செத்தா போயிட்டோம், உயிரோட தானே இருக்கிறோம். இதே இந்த நீங்க வந்து மேயர் ஆக்குனாங்கல்ல உங்களை, இவரை மேயர் ஆக்குறதுக்கு என்னன்னு அழிச்சாட்டியம் பண்ணாரு கருணாநிதி அவர்கள். அந்த கவுன்சிலர் எலெக்ஷன்ல அவ்வளவு அட்டகாசம் நடந்துச்சு. கோர்ட்டு வரைக்கும் போய் எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. நீங்க இதெல்லாம் பேசலாமாங்க? திமுக அப்படின்னால இப்ப இவிஎம் மிஷின் வந்ததுக்கு அப்புறம் கூட நீங்க என்ன பண்றீங்க, 11 மணி 12 மணிக்குள்ள போய் நீங்க ஓட்டை போட்டுறணும். இல்லைன்னா ஓட்டை ஆட்டையை போட்டுருவாங்க. 2 மணி 3 மணிக்கு போனீங்கன்னா உங்க உள்ள உங்க ஓட்டு போட்டாச்சேங்கிறாங்க. ஐயோ நான் இப்பதான் வரேன், யாருங்க போட்டானா எங்க போய் நீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும்? பிளைண்டா அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு வெளியே மக்களுக்கு என்னன்னா, ஆமா இதை போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு என்னங்களா அப்படின்னா அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடுறாங்க. அன்னைக்கு அந்த ஓட்டு இல்லாதவங்களும் அப்படிதான். ஏன்னாங்க போன எலெக்ஷன் ஓட்டு போட்டா என்னங்க எங்களுக்கு ஓட்டு இல்லை ஓட்டு இல்லை, எங்க பூத்துல இருக்கவங்க பூத் ஸ்லிப் கேட்கறாங்க. பூத் ஸ்லிப் எடுத்து பார்த்தா அவங்க பேர் இல்லை. எப்படி ஓட்டுல பேர் இல்லாம போகுது? என்ன பண்ணீங்க? இந்த அநியாயம்லாம் நீங்க பண்ணுவீங்க. இதை எஸ்ஐஆர் மூலயமா இது பண்ணா, இன்னொன்னு இந்த எஸ்ஐஆர் பண்றது யாரு? இங்க மாநில நிர்வாகிகள் தானே பண்றாங்க. இங்க ஸ்டேட் கவர்மெண்ட்னு ஒன்று இருக்கு, அரசு அதிகாரிகள் இருக்காங்க. உங்களோட அரசு அதிகாரிகள் தான் போய் வீடு வீட்டுக்கு போய் இதை ஃபில் பண்ண போறாங்க. அரசு அதிகாரிகள் வந்து யாராவது கட்சி நிர்வாகிகளா? இல்லை இல்லை, எல்லா அரசு நிர்வாகிகளுக்குமே நான் ஒரு ADMK, நான் BJP, நான் DMK அந்த ஒரு கட்சி அபிமானம் இருக்கும். ஆனா அவங்க கட்சிக்காரர்கள் கிடையாது. அவங்க ஒரு கட்சிக்காரன் சொல்லணும், அப்பா அவனை நீக்கு அவனை தூக்குன்னா செய்வாங்களா? அதை நாளைக்கு நம்ம வேலை போயிரும் தெரியுமில்ல அவங்களுக்கு. எல்லாத்தையும் முடிச்சு வீடு வீடுக்கு போய் விண்ணப்பம் கொடுத்து உங்ககிட்ட ப்ரூஃப் கேட்டு 11 வகையான டாக்குமெண்ட் கேட்டு அதுல ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் அது கூட நீ இல்லைன்னா நீ எப்படி இந்த குடிமகனா இருப்ப? நீ இந்த ஊர்லயே தான் இருக்கேங்கிற உன்கிட்ட ஒரே ஒரு டாக்குமெண்ட் இருக்காது.
அது கூட இல்லாமையா இருக்கீங்க நீங்க இங்க? அப்ப அவங்கள என்னன்னு சொல்றது? ஏன் அவங்களுக்காக நீங்க சப்பக்கட்டு கட்டிட்டு வரீங்க? இதெல்லாம் பண்ணி அந்த தேர்தல் ஆணையத்திலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டிராஃப்ட், ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல்ன்றதை வெளியிட்டுருவாங்க. வெளியிட்டா திமுகவோட பூத் ஏஜென்ட்டு, Congress ஓட பூத் ஏஜென்ட்டு, விசிகாவோட பூத் ஏஜென்ட்டு அவங்கள எனக்கு படுத்து கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பாங்களா? உங்க உங்க பூத்துக்கு நீங்க போவீங்க, உங்ககிட்ட லிஸ்ட் இருக்கும். எப்பா இவங்க உங்க பேர் விட்டு போச்சு, இவங்க உங்க பேர் விட்டு போச்சுன்னா உங்களுக்கு ஒரு மாச காலம் அவகாசம் கொடுப்பாங்க. நீங்க அவங்களோட வாங்கி விண்ணப்பத்தை வாங்கி இங்க பாருங்க இவங்க பேர்லாம் விட்டு போச்சுன்னா நீங்க பஞ்சா கொண்டி கொடுத்தீங்கன்னா அவங்க பேர் இணைக்கப்பட்டுற போகுது. இதுல எப்படி பெண்களை நீக்கிற போறாங்க, பட்டியலின மக்களை நீக்க போறாங்க, சிறுபான்மையின மக்களை நீக்க போறாங்க. எப்படி நீக்குவாங்க? சிறுபான்மை மக்கள்லாம் இந்திய குடிமகன் தானே, அவங்கள எப்படி நீக்குவானாங்க? பட்டியலின மக்களை எப்படி நீக்குவானாங்க? பெண்களை எப்படி நீக்குவானாங்க? பெண்கள் தான் தருவோம் உங்களுக்கு ஆப்பு வைக்க போறதே. பெண்கள் தான் இன்னைக்கு திமுகவை வீட்டுக்கு அனுப்ப போறவங்களே. பெண்கள் யாராவது நீக்குவாங்களா? நீக்க முடியுமா? எதுக்கு நீங்க இப்படி ஒரு ப்ராபகண்டா பொய்ய சொல்றது எதுக்கு அப்படின்றத நாங்க கேட்கிறோம். திரும்ப திரும்ப பீகார்ல வந்து 65 லட்சம் பேரை நீக்கிட்டாங்கன்னா 65 லட்சம் பேர்ல 22 லட்சம் பேர் இறந்து போனவர்கள். இறந்து போனவங்களை என்ன பண்ணலாம்? ஓட்டர் ஐடி கொடுத்து ஆவியை வர வச்சு போட்டு போடான்னு சொல்லலாமா? அதே போல 17 லட்சம் பேர் வந்து இடப்பேர் டபுள் என்ட்ரி. இன்னைக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகுதுன்னா அவங்க பிறந்த வீட்டில் ஒரு ஓட்டர் ஐடி வச்சிருக்கோம், கல்யாணம் வந்து இங்கே ஒரு ஓட்டர் ஐடி வச்சிருக்கோம். சில பேர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போறவங்க இதை கேன்சலே பண்ண மாட்டாங்க, அங்கே போய் ஒன்று வாங்கி வச்சிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் டபுள் என்ட்ரிலாம் நீக்கி தானே ஆகணும். இந்த மாதிரி தான் பீகாரில் நீக்கிறாங்க. அப்போ நீங்கள் இங்கே வந்து உட்காந்துட்டு ஏன் கதறீங்க? டபுள் என்ட்ரி எதுக்கு? இப்போ திருச்சியில் ஒரு ஓட்டு இருக்கு, சென்னையில் ஒரு ஓட்டு இருக்குன்னா சென்னையில் தான் நாங்கள் ஓட்டு போடுவோம், திருச்சியில் ஏன் ஓட்டை யார் போடுவா? நீங்கள் போட்டு போயிருவீங்க, வாயில போட்டு போயிருவீங்க. அதுக்கு தானே கதறீங்க. ஏதோ ஒரு விஷயத்த ஒழுங்குமுறைப்படுத்தணும், ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும், சரி பண்ணணும்னாலே திமுக கதறும். திமுக கதறுச்சுனாவே அது மக்களுக்கு நல்ல திட்டம், மக்கள் அதனால பயன்பெற போறார்கள் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும். திமுகவுக்கு அது கஷ்டமா இருக்கும், கெடுதல் தரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால அவங்க கதறாங்க.
ஓகே, நம்ம அடுத்தா பார்த்தோம்னா நேற்று வந்து Vijay அவர்கள் வந்து காலையில் ஆரம்பித்து சாயங்காலம் வரைக்கும் வந்து கரூர் மக்களை வந்து சந்திச்சிருக்கிறாரு. அழுததாகவும் காலில் விழுந்ததாகவும்லாம் நிறைய பேர் வந்து வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது அவர் வந்து அங்கே போய் சந்திக்காமல் இங்கே வர வச்சு சந்திச்சது சரியா?
இல்லை சரியா தவறா இந்த இதெல்லாம், ஏன்னா அவரை யார் பின்னிருந்து வழி நடத்துறாங்க, அவருக்கு யார் வந்து அரசியல் ஆலோசகர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்களை பொறுத்தது இது. பொதுவாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பார்வையில் என்னன்னா, ஒரு துக்கம் நடந்த வீடு அப்படின்னா நம்ம தான் போய் விசாரிக்கணும் அப்படின்றது தான் வந்து ஒரு முறை. ஆனால் அவருக்கு யார் அப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. இன்னொன்று அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கல, கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்கல அப்படின்றாங்க. இதை நாங்கள் அன்னைக்கே சொல்லியிருந்தோம். இது Vijay வந்து இந்த மாதிரி பண்ணுறத அந்த மக்கள் ஏற்றுக்கிறாங்க, அவரை சார்ந்தவங்க இது பண்ணால் கூட திமுகவே என்ன பண்ணுன்னா அவங்களோட ஐடிங்க வச்சு ட்ரோல் பண்ணுவாங்க. பாருங்க இவர் பாருங்க வீட்டுக்கு வர வச்சு இது பண்ணுறாரு, இந்த மாதிரிலாம் நடக்கிறது உண்டா அப்படிலாம் சொல்லுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் திமுகவோட ஐடி விங்கை விட ரொம்ப வேகமாக செயல்பட்டவர் வந்து நம்மளோட திருமாவளவன் அவர்கள். இதை மாதிரி எங்கேயாவது பார்த்தது உண்டா, நாடு பார்த்ததுண்டா அப்படிங்கிற மாதிரி இப்படி எங்கேயாவது நடக்குமா? எப்படி வந்து பாதிக்கப்பட்ட மக்களை நீங்கள் வர வச்சு பார்ப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. Vijay க்கு சப்போர்ட் பண்ணணுன்றது எங்களோட அவசியம் இல்லை, ஏன்னா அதுக்கு தவெகவினர் இருக்காங்க, அவங்க பண்ணிப்பாங்க. நான் திருமாவளவன் அவர்களை கேள்வி கேட்குறேன். இப்போ இந்த ஒரு ஆணவ படுகொலை நடந்துச்சுல்ல, இந்த கவின்னு சொல்லிட்டு ஒரு பையன், அந்த பையனோட அப்பாவை வர வச்சு பார்த்தீங்கல்ல திருமாவளவன் அவர்கள், ஏன் நீங்கள் போய் பார்க்கல?
அவங்க பையனை பறி கொடுத்துருக்காங்க. அவங்கள இங்கே வர வச்சு நீங்களும் முதல்வரும் பார்த்தீங்கல்ல, அப்போ அந்த புரோட்டோகால் உங்களுக்கு செல்லுபடி ஆகாதா? துக்கம் நடந்த வீட்டுக்கு நீங்கள் இங்கே எதுக்கு இங்கே வர வச்சு பார்த்தீங்க? பயிர் போன தடவைலாம் பயிரெல்லாம் நாசமாகி எல்லாம் அதாக போச்சு. அழுகி போன பயிர்களை எடுத்து கொண்டாந்து வச்சு இங்கே டேபிளில் வச்சு பார்த்தீங்கல்ல, அந்த புரோட்டோகால் அப்போ எங்கே போச்சு உங்களுக்கு? அப்போ மூளை வேலை செய்யலையா? வேங்கை வயலில் எவ்வளோ பெரிய அசிங்கம் நடந்துச்சு, ஏன் வேங்கை வயலுக்கு திருமாவளவன் அவர்கள் போல? ஏன் வேங்கை வயலுக்கு ஸ்டாலின் அவர்கள் போல? அப்போ உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? நீங்கள் அவ்வளோ தைரியமாக இருக்கிறவங்க தான் முதல்வர் அறிக்கை விடணும். Vijay அவர்களுக்கு பாதுகாப்பு நாங்கள் கொடுக்குறோம், அவருக்கு தில்லு இருந்தால் கரூருக்கு போக சொல்லுங்க, போய் மக்களை பார்க்க சொல்லுங்க, காவல்துறை என்னோட இரும்பு கரம் என் கையில் இருக்கு, யார் அங்கே என்ன அசம்பாவிதம் நடக்குதுன்னு நான் பார்த்துட்றேன், போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க. போப்பா போய் பாருப்பா, போய் மக்களை போய் பாருப்பா, நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம் சொல்லுங்கங்க. எதுக்கு நீங்கள் ரெட்டை வேஷம் போடுறீங்க? நீங்களே போடுற அவர் பர்மிஷன் கேட்டால் போகக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்லி அவரை வந்து இது பண்ணுறீங்க. இப்போ நீங்களே வந்து பனையூருக்கு வர வச்சு பார்க்கறதா அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நாடகம் போடுறீங்க. என்ன அதாவது என்னன்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து பேரை வந்து விசிகான் இருக்கு, ஆனால் திமுகவோட லெட்டர் ஹெட்ல தான் எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்றதுக்கு வந்து இதை வந்து அப்பட்டமாக தெரியுது.
அதே மாதிரி இப்போ இந்த வழக்கறிஞர் பிரச்சனையில் வந்து ஒவ்வொரு வீடியோ இப்போ ரீசெண்டாக வர ஆரம்பிச்சிருச்சு மேம். அதில் வந்து திருமாவளவன் வந்து ஃபஸ்ட்டு என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி வந்து 4 தட்டு தட்டுனாங்க, ஆனால் அதை கூட அடிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ ரீசெண்டாக வர வீடியோவில் வந்து அப்படியே மாற்றி, அதாவது நான் வந்து அந்த எனக்கு தெரியல, நியூஸ் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன், நான் காருக்குள்ளேயே தான் இருந்தேன், அந்த 20 செகண்ட் என்ன நடந்ததுனே தெரியல எனக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அந்தர்படுத்தி அடிச்சிட்டாரு மேம்.
அதுதாங்க இவங்களுக்கு தெரியல, நம்மள ரெக்கார்டு எடுத்துட்டு இருக்காங்க.
இதை வந்து பாலிமர் நியூஸ் வந்து எடுத்து போட்டாங்க அப்படின்னா இந்த நியூஸ்
அதனால இப்போ பாலிமர் நியூஸை மிரட்டிக்கிட்டு பாலிமர் நியூஸ் வந்து ஃபுல் ரெக்கார்டு எடுத்து இவங்களை எடுத்து தேர் எடுத்து தெருவில் விட்டுட்டு இருக்கிறாங்க. விசிகா இதுக்கு முன்னாடிலாம் என்னென்ன முன்னாடி முதல்ல ஒன்று பேசியிருக்காரு, அப்புறம் அதை எப்படி மாற்றி பேசியிருக்காரு அப்படின்னு பாவம் அவர் திருமாவளவன் அவர்களுக்கு நேரம் சரியில்லையா என்னன்னு தெரியல. அவர் போய் தேவையில்லாமல் பாலிமர் நியூஸ் கூட முட்டி இன்னைக்கு பாலிமர் நியூஸ்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க, வாப்பா நீ வாப்பா, அப்படியாப்பா சொன்ன வாப்பா நீ வாப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி நீ வா வெளியே வாயா, தைரியமான நம்மள இருந்தா வெளியே வாயாங்கிற மாதிரி விசிக்கு திருமாவளவன் இதுக்கு முன்னாடி என்ன பேசுறாரு, அப்புறம் என்ன மாற்றி பேசுனார் அப்படின்றதெல்லாம் வந்து அவர் போட்டு அவரை வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். சமூக வலைதளங்களில் பல பேர் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் எவ்வளோ ஒரு ஆட்டிடியூடோட பேசுகிறாரு, முறைச்சு பார்த்ததுக்கு தான் இந்த அடி, அதுவும் சரியான சும்மா 4 தட்டு அப்படின்றதெல்லாம் எப்படி மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை உண்டு பண்ணுச்சு. ஒரு தலைவர் இந்த மாதிரி பேசலாமா? ஒரு பசங்க அடிச்சுக்கிட்டா கூட நம்ம என்ன சொல்லணும், ஒரு தலைவர் ஏ விடுப்பா விடுப்பா பிரச்சனை வேணாம்ப்பா வேணாருங்கப்பா அப்படின்னு தான் சொல்லணும். முறைப்படி நான் அப்படியே அவங்க மேலே தப்பு இருந்தா கூடப்பா காவல்துறையில் என்ன நடவடிக்கை அதை எடுங்க, கையில் வைக்காதீங்க மேலே அப்படிதான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு, ஒரு தலைவர் இருக்கிறப்ப அவரோட தொண்டர்கள் வந்து ஒரு மாதிரி உற்சாகமான ஒரு மனநிலையில அந்த மாப் மென்டாலிட்டி அப்படி இருப்பாங்க. நீங்க ஒரு தலைவரை வந்து ஏய் அவனை போடுறானால அப்படின்னு சொன்னா கொன்னே கூட போடுவாங்க அடிச்சு, அவனுக்கு தெரியாது, அதுக்கப்புறம் கேஸ் விழுவோம், அதுக்கப்புறம் அவன் குடும்பம் குட்டி பொண்டாட்டி புள்ளன்னு அது வரும். ஆனா அந்த இடத்துல ஒரு தலைவரா நீ எப்படி வழி நடத்தணும் ஒரு தொண்டனை, ஏய் பேசாம இரு, பிரச்சனை எல்லாம் வரக்கூடாது நகருங்க அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு உங்களுக்கு முன்னாடியே அவன் அடிச்சான் என்னை முறைச்சான் அதுக்கு அடினா உங்களை முறைக்க கூடாது. அப்ப அப்ப என்ன அவ்வளோ பெரிய சர்வாதிகார போக்கு உங்களுக்கு? என்ன உங்களை முறைச்சா அடிப்பீங்களா நீங்க இப்போ? அதுக்கப்புறம் சொல்ல அவன் ஜாதி பார்த்தெல்லாம் அடிக்கல அப்படின்னா, அப்ப நீங்க இனிமேல் ரோட்ல யாராவது வந்து முறைச்சாலே டேய் நீ என்ன ஜாதிடா அப்படி கேட்டுட்டு தான் அடுத்து இது பண்ணுவீங்களா? அப்ப என்ன ஜாதிய மனப்பான்மை உங்களுக்கு, என்ன ஜாதிய போக்கு? இப்ப நம்ம பழகுறவங்களாம் ஒரு தொழில் ரீதியா இல்ல ஒரு அரசியல் ரீதியா இல்ல ஒரு நட்பு ரீதியா தான் பழகுறாங்க வந்து யார் யாரோட ஜாதியும் கேட்டுக்கிறது கிடையாது சென்னை போன்ற மாநகரங்கள்லாம். அப்ப அங்க கூட உங்களுக்குள்ள அந்த ஜாதிய இது அழுக்கு ஊறி கிடக்கு, வன்மம் ஊறி கிடக்கு. நீங்க போய் இந்த ஒரு அழுக்கு, அதாவது என்ன சொல்லுவாங்கல்ல, உங்க கையை ஃபுல்லா மைய அப்பிக்கிட்டு நான் வெள்ளை சட்டையை துவைக்க போறேன் அப்படின்னா இது என்ன லட்சணமா இருக்கும்? நல்லா இருக்க வெள்ளை சட்டையும் நாசமா தான் போகும். அப்படிதான் நீங்க பட்டியலின மக்களை வந்து இளைஞர்களை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப நீங்க பட்டியலின இளைஞர்களே வந்து உங்களுக்கு எதிராக கிளம்புறாங்க, உங்களுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடுமையான அதிருப்தி எழுது எல்லா பக்கமும் இது பண்ணுது. அது பாருங்க, இன்னைக்கு எந்த லெவலுக்கு இறங்கி வந்துட்டாருன்னா, அவருக்கு யாரோ 2-3 யூடியூப் சேனல்லாம் வந்து அவருக்கு ஃபேவரா போட்டிருப்பாங்க போல இருக்கு. அவங்கள டேக் பண்ணி உங்களுக்கெல்லாம் மிக்க நன்றி, என்னப்பா இவ்வளோ எப்பா படுத்தே விட்டார் ஐயா அப்படிங்கிற மாதிரி யூடியூப் சேனலுக்கெல்லாம் நன்றி சொல்றாரு. நீங்க ஆனா இவங்க சேனல் இதுல கட்சியில என்ன சொல்றாங்க பாருங்க, அவர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர் சொல்றாரு, எங்க தலைவர் யார் தெரியுமா? உலகையே உலுக்கக்கூடியவர், உலகையே உற்று நோக்கக்கூடியவர், இந்தியால இந்திய Parliament லயே போய் நின்று எங்க தலைவர் பேசுனாருன்னா அப்படிங்கிறாங்க. ஏப்பா இவ்வளோ பில்டப் பண்ணி கொடுக்குற, என்னப்பா உங்க தலைவர் வந்து ஊறுகாய் அடிச்சுக்கிட்டு நிற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ பெரிய பில்டப் கொடுத்தா அவர் யூடியூப் சேனலுக்கு நன்றி அப்படின்னு அந்த யூடியூப் சேனலை டேக் பண்ணி பேசிட்டு இருக்கிறாரு. அந்த ரேஞ்சுக்கு நீங்க வந்து உட்காந்துருக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் உங்களுக்கு எதிராக திரும்புற அளவுக்கு நீங்க உங்களோட ஆணவ போக்கு, உங்களோட அதிகார திமிரு, உங்களோட ஆட்டிடியூடு பிரச்சனை, இதை வச்சுட்டு நீங்க உட்காந்துருக்கிறீங்க. அப்படி இருந்தா எந்த தலைவனாக இருந்தாலும் பிரச்சனை வரதான் செய்யும். அப்போ அவர் திருமாவளவன் அவர்களுக்கு நாங்கள் திருப்பி கேட்குறோம், Vijay யோட விஷயத்துக்கும் ஜிங்கு ஜிங்குன்னு இவர் தான் குதிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அப்படியே திருப்பி கேட்பாங்கல்ல, ஐயோ அவரை பார்த்துட்டு அப்படியே என்னைய பார்ப்பாங்களேடா அப்படிங்கிற மாதிரி. எப்பா நீ அவரை பனையூருக்கு வரதுக்கு சொல்றீங்க, நீங்க வேங்கை வயலுக்கு போனீங்களா? நாங்குநேரியில ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை வீடு புந்து வெட்டினாங்கல்ல, அதுக்கு நீங்க போனீங்களா? ஆணவ கொலை நடக்குதே, அதுக்கு நீங்க போனீங்களா? பட்டியலின மக்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ அங்கெல்லாம் நீங்க போய் நிக்கிறீங்களா? கேட்போம்லங்க திருப்பி. அப்புறம் நீங்க ஏங்க அவரை பத்தி கேட்குறீங்க?
மேம் அதே மாதிரி லாஸ்ட்டாக ஒரே விஷயம் மேம், அந்த ஸ்டாலின் அவர்கள் அதில் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மக்கள் மேலே நம்பிக்கை வச்சுட்டு இங்கே எல்லா இடத்துக்கும் போய் எல்லா பூத்துக்கும் போய் ஓட்டு அறுவடை பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து ஊக்கம் அளிக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு மேம். அதை எப்படி பார்க்குறீங்க?
அங்கே போய் நிலத்துல அறுவடை பண்ணவனோட நிலம்லாம் நாசமாகி கிடக்குது, பயிரெல்லாம் நெல்மணி எல்லாம். அதை என்ன பண்ணுதுன்னு போய் துப்பு கிடையாது. இவங்களோட திமுக நிர்வாகிகளே அங்கே இருக்காங்க, அவங்கள அனுப்பி என்னன்னு போய் பாருங்க, அவங்களுக்கு என்ன நிவாரணம் பண்ணுமோ பண்ணுங்க, என்ன சப்போர்ட் பண்ணுமோ பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு முடியல. இவர் என்ன பேசிட்டு இருக்காரு, அந்த மீட்டிங்கை போட்டு ஒவ்வொருத்தரும் நம்மளோட வாக்குச்சாவடி வெற்றிச்சாவடி ஆகணும், நீங்கள் எல்லாரும் பூத்துக்கு போங்க, ஆர்வமாக உழைக்கணும், உங்களோட உழைப்பை போட்டு நம்ம தான் அடுத்து ஜெயிப்போன்றதை உறுதி பண்ணணும், அப்பதான் நீங்கள் வந்து வெற்றியை அறுவடை பண்ண முடியும் அப்படின்றாரு. இதை பேசும்பொழுது, இதை பார்க்கும் பொழுது அந்த அறுவடை பண்ணுறதுக்காக காத்திருந்த விவசாயிகளுக்கெல்லாம் என்ன மனநிலையில இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு விவசாயியும் தன்னோட வாழ்வாதாரங்க அவங்களுக்கு ஒவ்வொரு விவசாயிக்கும் அவங்களோட இதை கட் பண்ணிருங்க அவனுக்கு. ஒவ்வொரு விவசாயிக்கும் அவங்களோட வாழ்வாதாரங்க இந்த நிலங்கிறது, இந்த விவசாயங்கிறது, இந்த அறுவடைங்கிறது. இன்னைக்கு அவங்களோட பிள்ளைகளோட படிப்பாகட்டும், அவங்க பெண்களோட திருமணமாகட்டும், அவங்க ஒரு உடம்பு சரியில்லை டாக்டருக்கு போகணும்னா கூட அவங்க வந்து அந்த அந்த நெல்லை தான் நம்பி இருக்கிறாங்க, அந்த நிலத்தை தான் நம்பி இருக்கிறாங்க. இந்த அறுவடை ஆயிரட்டும், அந்த காசு வரட்டும், அதில் பண்ணலாம் பண்ணலாம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப்பை கொடுத்துட்டு இருக்கிறாரு. முதல்ல இதுவே ஒரு பொய். எப்படி இவர் கொடுக்குற வாக்குறுதிகள்லாம் பொய்யோ அது மாதிரி நானும் டெல்டாக்காரன் தானே அவர் சொன்னதே ஒரு பெரிய பொய். ஏன்னா இவங்க அப்பாவே திருட்டு ரயில் ஏறி ஓடியாந்துட்டாரு. அப்போ எப்படி அவர் சென்னை வந்துட்டாரு? இவர் எங்கே பிறந்தாரு ஸ்டாலின் அவர்கள்? சென்னையில தானே பிறந்தாரு. இவர் எங்க அங்கே டெல்டால பிறந்தாரா? அவர் பையன் Udhyanidhi, இன்பநிதி, Udhyanidhi யாராவது அங்கே டெல்டால பிறந்தாங்களா? சில பேர் என்னதான் பூர்வீகத்துலேருந்து இங்கே சென்னையில் வந்து செட்டில் ஆனாலும் தன்னோட பூர்வீக இடத்துல வந்து ஒரு இடம் வச்சிருப்பாங்க, அவங்க விவசாய நிலம் வச்சிருப்பாங்க, விவசாயம் பண்ணுவாங்க, அப்பப்போ போய் பார்த்துட்டு வருவாங்க. இப்போ நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும், Annamalai அவர்களாகட்டும், நயினார் நாகேந்திரன் அவர்களாகட்டும், எல்லாருக்குமே அங்கே வந்து அவங்கவுங்களுக்கான விவசாய நிலங்கள் இருக்கு, அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு விவசாய நிலத்துல தண்ணி பூந்துச்சு பயிர் அழியுதுன்னா அது எவ்வளோ வயித்தெரிச்ச கொடுமையாக இருக்குன்றது அவங்களுக்கு புரியும். நீங்கள் இங்கே வந்து மாடி வீட்டு மைனர் மாதிரி உட்காந்துக்கிட்டு அந்த ராசுகுட்டி படத்தில் பாக்கியராஜ் மாதிரி மைனர் சைனா போட்டுக்கிட்டு நீங்கள் ஜீப்பில் சவாரி பண்ணிக்கிட்டு எப்படி 2000ங்களெல்லாம் சென்னையை சுற்றி வந்தீங்க? நீங்கள் அந்த ஏரியாவில் ரவுண்டு வரீங்கன்னா அந்த ஏரியாவில் பொண்ணை பார்த்தவங்களாம் எப்படி வயிற்ற கலக்கிக்கிட்டு உட்காந்துருந்தா, இதெல்லாம் வரலாறு நெடுக்க இருக்குங்க. நீங்கள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்றதெல்லாம் பேப்பரை எழுதி போட்டு கிழிச்சது எம்பிட்டு இருக்குது. நீங்கள் தூக்குன ஆளுங்க எவ்வளோ பேர், தட்டின ஆளுங்க எவ்வளோ பேர், அவ்வளோத்த பண்ணிவிட்டு நானும் டெல்டாக்காரன் நானும் டெல்டாக்காரனா நீங்கள் போய் என்னைக்காவது ஒரு விவசாய நிலத்துல காலை வச்சிருக்கீங்களா? சகதியில் முதல்ல இறங்கியிருக்கீங்களா? நாத்துன்றதுனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? விதை நெல்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? விதை நெல் எவ்வளோ போட்டால் எவ்வளோ முளைக்கணும் உங்களுக்கு தெரியுமா? எந்த நேரத்தில் வந்து இப்போ பூச்சி மருந்து அடிக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? அறுவடை பண்ணுற நேரத்தில் அதை அறுக்காம விட்டோம்னா அது நெல் என்ன ஆகணும்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த மூட்டைகளை எப்படி பாதுகாக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன டெல்டாக்காரன் நீங்கள்? என்ன டெல்டாக்காரன் சொல்லுங்க. அப்போ இந்த மாதிரி எதுவுமே தெரியாமல் வெத்து வாய் ஜவடாலே நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தா, உண்மையான டெல்டாக்காரனாக இருந்தா அந்த விவசாயிகள் இருக்கணும், ஓடி போயிருக்கணும். நீங்கள் கரூருக்கு நைட்டோட நைட்டாக ஓடுனீங்க பாருங்க அரசியல் பண்ண, அந்த மாதிரி நைட்டோட நைட்டாக ஓடி இருக்கணும். ஓடி போய் அங்கே விவசாய மக்கள் கூட நின்று என்ன பிரச்சனைன்னு பார்த்து, ஐயோ இவ்வளோ அந்த அந்த இது அப்படியே இப்போ அள்ளி கையில் வச்சிருக்கப்ப கதறாங்க பாருங்க விவசாயிகள். அதுதான் அதுக்கு பேரே. அந்த புள்ள மாதிரி வச்சிருப்பாங்கங்க, புள்ள மாதிரி. அது 4 மாசம் அது கூடயே அது ரவ்வும் பகலும் இருந்து அதை பாதுகாத்து வளர்த்து எடுத்து முளைச்சு அப்படியே அதுக்கு தலைசாஞ்ச கதிர் வந்து வீணா போகுது அப்படிங்கிறத பார்க்க எவ்வளோ வைத்தறிச்சலா இருக்குங்க. ஒரு பொண்ணு வந்து அந்த டிராக்டரை விட்டு அந்த விளைஞ்ச நெல்லை ஓட்டுது, அப்படியே வயிறு எரியுது. அந்த பொண்ணு அழுது கதறி அழுதுகிட்டே ஓட்டுது. ஏங்க இப்படி இவ்வளோ பேர் வயித்தெரிச்சலை வாங்கி கொட்டிக்கிட்டு நீங்க நல்லா இருந்துருவீங்களா? நீங்க திருப்பி ஆட்சி நடத்திடுவீங்களா? அப்ப இங்க என்ன இருக்கிற கடவுள்ல நீங்க சொல்ற மாதிரி கடவுள் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க கடவுள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் உங்களை பார்க்காம இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இவ்வளோ பேரோட வயித்தெரிச்சலும் அழுகையும் கூக்குரலும் வேதனையும் கடவுளோட காதுலையும் இயற்கையோட காதுலையும் விழாம இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க நிச்சயமா பாருங்க, இங்க இந்த அரசியல் கட்சிகளோட கூட்டணி கூட்டணி கணக்கு இது எல்லாத்தையும் தாண்டி இயற்கையே வந்து திமுகவை வர விடாது. நீங்க வேணா பாருங்க, எலெக்ஷன் நெருங்குற நேரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கெடுதலை வந்து இயற்கையே கொடுக்கும் திமுகவுக்கு. கொடுத்து அந்த இடத்த அந்த கட்சி வர முடியாத அளவுக்கு மக்களை வந்து ஓட்டு போட வைக்கும். அதுதான் இந்த திமுகவோடது. ஏன்னா அந்த அளவுக்கு தீய சக்திகள் நிறைஞ்சு கிடக்கிற கட்சி ஒரு திமுக. அவங்க மனசளவுலையும் சரி, கடவுளுக்கும் சரி, இந்த இயற்கைக்கும் சரி, மக்களுக்கும் சரி, எல்லாத்துக்கும் கெடுதல். இந்த சொல்லுவாங்கல்ல, சாராயத்தை நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுங்கிற மாதிரி திமுக அப்படின்னாலே நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு, அவ்வளோதான். அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாலே இனிமே வந்து நம்ம நாட்டை பாதுகாக்கலாம்.
நம்ம உங்கள் அற்புதமான கருத்து இளையபாரதோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி.